வந்தவனுக்கு பயங்கரமான ஷாக்குங்க. நம்ம யாம்சாவை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சியாக உடனே நம்ம பசங்க மத்தவனுங்களும் இந்த இடத்துக்கு வந்துடுறானுங்க. அப்படி வர நம்ம கோகு உடனே நம்ம யாம்சாவோட நிலைமையை பார்த்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. என் ஃப்ரெண்டை என்னடா பண்ணுங்கிற மாதிரி பயங்கரமா கோவப்பட சுத்தி உள்ள இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கோவமும் படுறாங்க. அதே சமயத்துல இவங்களுக்கு ஒரு பயமும் கண்ணுல இருக்கு. உடனே நம்ம கோகு என்ன சொல்றான், ஏ கிர்லின், இன்னும் யாம்சா சாகல, நீ என்ன பண்ற, இங்கே இருந்து யாம்சாவை கூட்டிக்கிட்டு நம்ம புல்மா இருக்கிற இடத்துக்கு போ, ஏன்னா நம்ம புல்மா கிட்ட சென்சுபின் இருக்கு, இன்னுமே நம்ம யாம்சாவை காப்பாத்த முடியும் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம கிர்லின் இங்கே இருந்து அப்படியே நடந்து போறாங்க. நடந்து போய் நம்ம யாம்சா இருக்கான் பாத்தீங்களா, அவனை அப்படியே தோல்ல தூக்கி போட்டுட்டு உங்க கதை முடிய போற ஆண்ட்ராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவன் இங்கே இருந்து கிளம்புறாங்க. இங்கே இருந்து இவன் போக உடனே நம்ம பிக்கலோ என்ன சொல்றான், ஓ அப்ப நீங்க தான் வந்து அந்த பையன் சொன்ன அந்த ஆண்ட்ராய்ட்ஸா அப்படின்னு கேட்க இவங்களுக்கு பயங்கரமான ஷாக்கு. ஆமா நாங்க தான் ஆண்ட்ராய்ட்ஸ்ங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும், அது மட்டும் கிடையாம இந்த டைம்ல நாங்க இந்த ஐலாண்ட்ல தான் இருந்து வர போறோங்கிறது எல்லாமே உங்களுக்கு எப்படா தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆண்ட்ராய்ட்ஸ் கேட்க உடனே நம்ம பிக்கலோ என்ன சொல்றான், இது எல்லாத்தையும் அவ்வளவு சீக்கிரம் எங்க கிட்ட இருந்து நீங்க எடுத்துக்கலாம்னு பாக்குறீங்களா, உங்க கதையை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி இப்ப இந்த பக்கம் நம்ம பசங்க.